இது 130ஆ?
மாமா மணி எத்தனை? மணி மணி மணி
6 மணி அப்போ.
6 மணி அதான் டியூஷனுக்கு போக போலாம். 6 மணிக்கு டியூஷனுக்கே பத்துது.
அப்புறம் ஜாலியா விளையாட சும்மா வீட்டுக்கு வீட்டு
டியூஷன் போறீங்களா?
அவன் தான் போறான்.
டேய் டியூஷனுக்கு போடா. டேய் இன்னைக்கு உங்க அக்கா டியூஷன் வச்சிருக்கலடா. உங்க அக்கா,
அந்த அக்கா எங்க அக்கா அங்க இருக்கா.
என்ன அங்க
அங்க
உங்க அண்ணன்? எங்க அண்ணன் எழுத மாட்டானா? எழுத மாட்டானா?
பயந்துட்டு ஓடுறான்டா.
டேய் டேய்
நானும் அடிச்சு போடுறேன்டா பாலு.
வாடா.
ஏய்,
சதீஷ் எங்கே பாடுறா?
லூசுடா.
அடி ரெடிடா. சதீஷ் அங்க பாடுறா. அடி என்ன என்னடா
வாடா, போட்டி. 6 மணி.
அதை மாற்றி வச்சிருக்க பாரா.
போட்டு வைக்க நீ யாரும்.
ஆ,
கீழே கல்லு இருக்கு.
மாமா
பார்த்து வச்சுக்கோ மாமா.
மாமா பாத்துக்கோ மாமா.
அடிச்சோன்னா
யார?
டேய் இவன் தானா?
ஏன்?
உன்னைய ஒரு வவுத்துலயே குட்டி புடுவே. அப்ப நான் அடிச்சேன்னா தாங்க மாட்டான். எப்படி அடிப்ப? டேய் இப்படி நான் அடிப்பேன்.
ஏய் கல்லுடா, அங்கிட்டாடா.
வாடா உனக்கு இவனுக்கு.
WWE chance ஆடுறா. ஏய் ஏய்
டேய் வாடா.
ஏய் ஏய் ஏ, அடிச்சுக்காம விளாடுங்கடா.
சண்டை மேட்ச் இதுதான்.
சண்டை மேட்சா? ஓ, WWயா?
WWE.
WWE. ஆ, 1 2. ஏய்,
கால உடைச்சிட்டானே.
ஏன்டா காலை விழுவுற? ஏ, காலை பிடிக்காதடா.
உங்க ஊர்ல சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
WW
போடா, நானும் வரேன்டா. போடா கொஞ்சம்
அடிச்சனா உங்க தாத்தா வீட்டுல போய் விழுந்துருவேன்.
என்ன அடிச்சா? ஆ,
அப்ப அடிச்சனா நீ உங்க வீட்டுக்கு போய் விழுந்துருவ. உங்க கடை மட்டும் எங்கடா இருக்கு? போகணுமா? எங்க ஊரு?
ஏய் ஏய்,
உங்க வீடு?
போடா, நானும் வரேன்டா.
வாடா.
மூணாவது ஒரு ஆள் ஜாயின் பண்ண போதுடா. ஏய்,
போடா, எடுத்து தரேன்டா.
அடிச்சா தாத்தா வீட்டில் போய் உக்காந்துக்கு.
தாத்தா வண்டியில போய் உட்காந்து. தாத்தா வண்டி ஓட்ட மாட்டாரா? பைத்தியம்.
போயிட்டா போட்டு வரேன்.
நீ சொல்றா.
எங்க தாத்தாவும் தான் இறந்து போயிட்டாரு. அதே மாதிரி எங்க தாத்தா வீட்டுல தான் இருக்காரு. WWE match தான் இன்னைக்கு.
போடா, நான் வரேன்டா. இந்தாடா.
ஆ ஆ, ஆ கல்லுடா.
கல்லுங்கடா டேய். வலிக்கும்டா.
வா வா வா, WWE match வச்சுக்கோ.
போ WWE match நானும் வரேன்.
அப்படியா?
அப்படி.
என்னடா தேவனா
போடா, கபடி கபடியா சண்டடா.
போச்சு, போச்சு.
உக்காந்துக்க.
ஏ போடா, நானும் வரேன்டா. அவ்வளவுதான்டா, முடிய போகுதுடா.
மாமா செகண்ட் வை மாமா.
இது என்ன செகண்டு?
செகண்ட் நான் எத்தனை நாள் எவ்வளோ நான் சண்டை போட்டுருக்கேன் வை மாமா. ஏப்பா
ஆ 1 2
ஏ நானும் வருவாடா, நானும் வருவாடா, நானும் வருவாடா.
பழத்தை கட்டுறா. ஏய் நானா இவன் யாரா முடியாது.
என்னடா
போச்சு. ஒரு ஆள் 2.
போடா, ஆறு. புரியுடா, செப்பல் போட்டுருக்கேன்டா.
மாமா மணி எத்தனை? மாமா மணி எத்தனை?
ஆறு.
6 மணி ஆச்சு.
செகண்ட் டைம் மாமா.
ஜோ ஜோ
ஹரிஸ் உன்னை அம்மா அம்மா கூப்பிடுச்சு. வெயிட் வெயிட்.
இன்ட்ரெஸ்டாக போயிட்டு இருக்கும்போது கூப்பிட்டியா? ஆ ஆ போ. ஆ.
அப்புறம் உங்க தாத்தா அது எனக்கு பெரிய.